நாம் பார்க்க போகிறது ஆத்திச்சுடி கதைகள் உடையது விளம்பில் ஆலமரத்தில் ஆலன் வேளன் என்று இரு கிளிகள் வசதி வந்தன ஒரு நாள் ஆலன் இறைதேடச் சென்ற இடத்தில் வேடர் ஒருவர் அதன் இறக்கியின் மீது பலமாக கல்லறிந்து விட்டார் ஆனால் ஆலன் கிளி வேடர் பிடியிலிருந்து தப்பித்து தன் இருப்பிடத்திற்கு வந்துவிட்டது அதனால் இறக்கியை விரித்து பறந்து செல்ல முடியவில்லை தான் இறைதேடிச் செல்ல முடியாமல் மிகவும் அவதிப்பட்டது ஆலன் கிளியின் கஷ்டத்தை உணர்ந்த வேளன் கிளி நண்பனி நீ இறைதேடச் செல்ல வேண்டாம் இந்த மரத்தில் அமர்ந்தபடியே ஓய்வெடுத்துக்கொள் நான் சின்ரோனுக்கு தேவையான பழங்களை எல்லாம் பறித்து வருகிறேன் என்று கூறியபடி மரத்தை விட்டு பறந்து அருகிலிருந்த பழத்தோட்டத்திற்குச் சென்றது ஆளன் கிளிக்கும் தனக்கும் தேவையான பழங்களை பறித்த வேளன் கிளி தனது இருப்பிடத்திற்கு வருகின்ற பாதையில் ஒரு குயிலை சந்தித்தது கிளியின் அலையில் பழங்கள் இருப்பதை கண்ட குயில் கிளியக்கா கிளியக்கா நான் பழம் சாப்பிட்டு ரொம்ப நாட்களாகின்றன எனக்கும் ஒரு பழம் தருகின்றீர்களா என்று அன்போடு கேட்டது கிளியும் குயிலுக்கு பழத்தை கொடுத்தது அந்த பழத்தை சாப்பிட்ட மைனா கிளியக்கா பழம் மிகவும் ருசியாக இருக்கின்றதே இந்த பழத்தை எங்கிருந்து பறித்தீர்கள் என்று பணியோடு கேட்டது கிளி தான் பழம் பறித்து வரும் இடத்தை பற்றி இதுவரையிலும் யாருக்குமே தெரியப்படுத்தது இப்போது இந்த குயில் கேட்பதால் அதனை தெரியப்படுத்தலாம் என்று முடிவு செய்தது உடனே குயிலை பார்த்து குயிலே இந்த பாதையின் வழியாக சற்று தூரம் பறந்து சென்றால் ஒரு பழத்தோட்டம் தென்படும் அந்த பழத்தோட்டத்திலிருந்து தான் நான் பழங்களை பறித்து வருகிறேன் என்று கூறியது உடனே குயில் அங்கிருந்து வேகமாக பழத்தோட்டத்தை நோக்கி பறந்து செல்லத் தொடங்கியது வழியில் இலைப்பார வேண்டி ஒரு மரத்தில் அமர்ந்திருந்தது குயில் அப்போது மரத்தில் இருந்த அணில் குயிலை சிந்தித்தது குயிலக்கா நலமாக இருக்கிறாயா உன்னை பார்த்து வெகு நாட்களாகின்றதே எப்படி இருக்கின்றாய் என்று அன்போது கேட்டது உடனே குயில் அணில் தம்பி நான் நலமாக இருக்கின்றேன் இப்போது அருகே இருக்கும் பழத்தோட்டத்துக்கு சென்று பழங்களை சாப்பிட செல்கிறேன் என்று கூறியது கேட்ட அணில் ஆச்சரியமானது குயிலக்கா இங்கே பழத்தோட்டம் இருக்கின்றதா இதுவரையிலும் எனக்கு தெரியாது என்று வியப்போடு கூறியது அணில் தம்பி எனக்கும் கிளியக்கா சொல்லித்தான் தெரியும் என்றது உடனே அணில் குயிலக்கா நீங்கள் முதலில் செல்லுங்கள் பின்பு நான் எனது நண்பர்களை அழைத்து கொண்டு வருகிறேன் என்று கூறியது குயில் வேகமாக பழத்தோட்டத்தை இடி பறந்து செல்ல தொடங்கியது சிறிது நேரத்தில் அணில் மற்ற அணில்களையும் அழைத்துக்கொண்டு கொண்டு பழத்தோட்டத்தை நோக்கி சென்று அணில்கள் எல்லாம் கூட்டமாக சேர்ந்து கொண்டு பழத்தோட்டத்தில் புகுந்து பழங்களை எல்லாம் கடித்து குதிரை சின்ன பின்னமாக்கின அந்த நேரம் அங்கு அந்த பழத்தோட்டக்காரர் அணில்களின் செய்கையினை பார்த்து ஆத்திரம் கொண்டார் இந்த அணில்களின் தொல்லை தாங்க முடியவில்லை இனி மேலும் நாம் சும்மா இருந்தால் தோட்டத்தில் இருக்கின்ற பழங்கள் எல்லாம் ஒன்றுக்கும் உதவாமலாகிவிடும் என்று நினைத்தார் அவர் அடுத்த நாளே பழங்களை சுற்றிலும் பாதுகாப்பாக கம்பி வலையினை அமைத்து மூடி மறைத்து விட்டார் மறுநாள் வேகமாக பழங்களை பறிக்க வேண்டி பழத்தோட்டத்தில் புகுந்த அதிர்ச்சி அடைந்தது பழங்கள் எல்லாம் மூடி மூடியிருப்பதைக் கண்டு கவலையுடன் பழங்களை பறிக்க முடியாமல் தன் இருப்பிடத்தை நோக்கி திரும்பி பறந்து வந்தது வரும் வழியில் குயில் கிளியை சந்தித்தது கிளியக்கா நீங்கள் பழத்தோட்டத்திற்கு சென்று பழங்களை பறிக்க முடியாமல் தானே வருகின்றீர்கள் என்ன செய்வது நான் அணிலிடம் பழத்தோட்டத்திற்கு செல்வதாக உளறிவிட்டேன் அணில்கள் கூட்டமாக சென்று பழத்தோட்டத்தில் உள்ள பழங்களை நாசம் செய்யவே தோட்டக்காரர் வேலியமைத்து விட்டார் என்று வருத்தத்துடன் கூறியது கிளி பழத்தோட்டத்திற்கு சென்று பழங்களை பறித்து செல்ல முடியாத காரணத்தால் வேறெங்காவது பழங்கள் கிடைக்கிறதா என்று இறைதட வேண்டி பறந்து செல்ல தொடங்கியது பழத்தோட்டம் இருக்கின்ற இடத்தை இதுவரையிலும் ரகசியமாக பாதுகாத்து வந்தேன் இந்த குயிலிடம் சொல்லப்போ இப்போது நண்பனுக்கும் எனக்கும் பழங்கள் கிடைக்காமல் ஆகிவிட்டதே இனி வேறு இடம் சென்ற நண்பனுக்கு இரையோட கொடுக்க வேண்டியதுதான் என்று கவலையுடன் பறந்தது கிளை பிறருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் ரகசியத்தை வெளியே சொல்லக்கூடாது இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள் நன்றி